ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் எப்பதான் என் வாழ்க்கை செழிக்கும், எப்பதான் என் வாழ்க்கை துளிர்க்கும், நான் நினைவு வந்த நாளிலிருந்தே இந்த பாடுகள் வழியாக இந்த உபத்திரவங்கள் வழியாகவே நான் நடந்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு கூட கண்ணீரோடு கூட கடந்து வந்திருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு நான் பார்த்து சொல்றாரு, நான் உன்னை தழைக்க பண்ண போறேன். வாசிக்கிறேன் கேளுங்க. எசேக்கியேல் 17ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கர்த்தராகிய நான் உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்தினேன் என்றும், நான் பச்சையான விருட்சத்தை பட்டு போக பண்ணி பட்டுப்போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்களுக்கெல்லாம் தெரிய வரும். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றினேன் என்று உரைத்தார் என்று சொல். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் இந்த நாளில் உயரமான ஸ்தலத்திலே உங்களை நாட்டும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாட்களில் நல்லா வளர்ந்து வர்ற மரத்தை தாழ்த்துறதும் அவர் வேலை தான். அந்த பட்டு போன மரத்தை தழைக்க செய்கிறவரும் அவர்தான். அதை நான் தான் சொன்னேன், அதை நான் தான் நிறைவேற்றப் போகிறேன் என்று சொல் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை அங்கு கடந்து வருகிறதை பார்க்கிறோம். இந்த நாளில் உயரமான இடத்திலே உங்களை அவர் நாட்டி உங்களை தழைக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்களேன். 22ஆம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறது என்னவென்றால், நான் உயர்ந்த கேதுருவின் நுனிக்கிளையில் ஒன்றை எடுத்து அதை நடுவேன். அதன் இளங்கிளையில் கொழுந்துகளில் லேசா இருக்கிற ஒன்றை கொய்து அதை உயரமும் உன்னதமான ஒரு பர்வதத்தின் மேல் நாட்டுவேன். அப்ப உயரமும் உன்னதமான ஒரு பர்வதத்தின் மேல தேவன் நாட்டி இந்த நாளில உயர்ந்த ஸ்தானத்திலே உங்களை உயரமான இடத்திலே ஆண்டவர் வைக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களை தழைக்க செய்யும்படியாக, உங்களுடைய பட்டுப்போன வாழ்க்கை மீண்டும் துளிர்க்கும்படியான காரியத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். என் வாழ்க்கை இதோடு முடிந்து போயிடுச்சுன்னு சொல்லி நினைக்காதீங்க. அந்த முடிந்து போன வாழ்க்கையை தழைக்க பண்ணும்படியாய் தேவன் கடந்து வந்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நீர் தழைக்க பண்ண போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உயரமான இடத்துல உம்முடைய பிள்ளைகளை நாட்டி ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை தழைக்க செய்து ஆண்டவரே இந்த நாட்களிலே நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். யாரெல்லாம் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில விருத்தியே இல்லைன்னு சொல்றாங்களோ, தாவீது வர வர விருத்தி அடைந்தது போல இவருடைய வாழ்க்கையை விருத்தி அடைய பண்ண போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.